பெரிய வாளிக்குள் வழுக்கி விழுந்த கூட்டுப்புழு மேலேறுவதற்கு அதில் என்ன படிக்கட்டுகளா இருக்கின்றன? இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று, வழுக்கி விழுந்தாலும் பரவாயில்லை என்று முட்டி மோதி மேலேறுவது. மற்றொன்று, சிறகுகள் முளைக்கும் வரை காலத்திற்காக காத்திருப்பது. இங்கே வறுமையில் விழுந்த ஒருவன் காலத்திற்காக காத்துக்கொண்டு வழுக்கி விழ விழ முட்டி மோதி கொண்டிருக்கிறான் மேலேறுவதற்கு. அவன் அன்றைக்கும் வழக்கம்போல் வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். அது ஒரு தனியார் பள்ளி நிறுவனம். தேர்வு முடிந்தவுடன் மாணவர்களுக்கு விடுமுறை அளித்திருந்ததால் பள்ளி வெறிச்சோடி இருந்தது. ஆசிரியர்களுக்கு மட்டும் சிறப்பு பயிற்சி அளிப்பதற்காக அப்பள்ளி நிறுவனம் அழைப்பு விடுத்திருந்தபடியால் அவன் பள்ளிக்குச் சென்றான். அவன் வந்துவிட்டான் ராஜி என்றாள் மெதுவான குரலில் சரண்யா. அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா என்று சிறிது புன்னகையுடன் கேட்டான் அவன். ஆனால் அவர்கள் இருவரிடமிருந்தும் பதில் வராமல் கடுகு பொரியும் கண்களையும் உள்ளே கடித்து கொள்ளும் பற்களையும் வெளியே தெரியாமல் தடுக்கும் உதடுகளையும் கண்டவுடன் அறிந்து கொண்டிருப்பான் ஏதோ நடந்திருக்கிறது என்பதை. மணி, உள்ளே வா என்ற ராஜி, இப்படி உட்காரு என்றாள் மேசைகளை நகர்த்தியபடி. அது ஆசிரியைகளின் அறை என்பதால் தயங்கியபடி வாயிலின் அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான். இங்க வந்து உட்காரு என்ற ராஜியின் சினத்தின் குரலில் தன்னை மிரட்டும் தொனி தெரிந்ததால் அடுத்த வார்த்தை பேசாமல் ராஜி சொன்ன இடத்தில் சென்று அமர்ந்த அவனுக்கு வலப்பக்கம் சரண்யா, இடப்பக்கம் ராஜி, பின்பக்கம் சுவர், முன்பக்கம் மாணவர்கள் வைத்து எழுதும் சாய்வு மேசை. என்ன நடக்கிறது என்று புரியாமல் சிறை கைதி போல் அமர்ந்திருந்த அவனிடம் சரண்யா பேசத் தொடங்கினாள். ஏன் அப்படி பண்ண? உனக்கு அம்மா அப்பா நாங்க எல்லாம் இருக்கிறது ஞாபகம் இல்லையா என்றபோது அவளின் குரல் தழுதழுத்தது. அவ விட்டுட்டு போனான்றதுக்காக நீ எங்களெல்லாம் விட்டுட்டு போலாம்னு நினைச்சியா என்றாள் சரண்யா. சரண்யா காதல் எனும் கடலில் மூழ்கிப்போன முத்து, எரிமலையின் ஆவியால் பொசுங்கிப்போன பூச்செடி. காதலனை கணவனாக அடைய முடியவில்லை எனும்போது மரணத்தை மணந்து கொள்ள துணிந்தவள். இவனும் காதலியை இழந்து காலனை அணைக்கச் சென்றான் என்று தெரிந்தவுடன் நான் படுத்த முள் படுக்கையில் இவன் படுக்க வேண்டாம் என்றவளின் வார்த்தைகளில் புயல் வீசியது. கண்களில் பெருமழை பெய்தது. நெஞ்சில் காதல் வலி கரை கடந்தது. என்ன நடந்தது என்று கேட்கும் இரு சகோதரிகளின் அன்பு நிறைந்த கண்ணீர் ஆறாய் பெருங்கும் கண்களை கண்டபோது மறைக்காமல் வலி நிறைந்த வார்த்தைகளால் அவன் சொல்லத் தலைப்பட்டான். காதல் கதை என்பது கல்லுக்கும் உண்டுதானே, அம்மியும் ஆட்டுக்கல்லும் இணையோடுதானே இருக்கின்றது. எனக்கும் ஒரு காதல் கதை உண்டு.